திருப்பத்தூர் நகரத்திலிருந்து திண்டுக்கல் செல்லுகிற சாலையிலே இருந்து கொண்டிருக்கிற ஊரினுடைய பெயர் மணக்குடி. இந்த மணக்குடியிலே ஒரு அருகர் பன்னெடும் காலமாக உள்ளூர் மக்களாலே ஒரு சிறிய ஆலயம் உருவாக்கப்பட்டு அங்கே தொடர்ந்து வழிபாட்டிலே இருந்து கொண்டிருக்கிற நிகழ்வு இந்த ஊரிலே அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இன்னவர் இவர் என்று அறியாத நிலையிலே மிக அதிகமான பலி கொடுக்கப்படுகிற அருகத் திருமேனிகளிலே ஒன்றாக அங்கே கழுகுமலையில் இருப்பது போல் அங்கே மதுரை அவுட்டரிங் ரோடிலே இருந்து கொண்டிருக்கிற பாண்டி முனீஸ்வரர் போல் இந்த மணக்குடி அருகருக்கும் பலி கொடுப்பது என்பது வழக்கமான மரபாக ஒன்று தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் சமணர்களாகிய நாம் தமிழ்நாட்டில் வாழ்கிறோமா என்பது குறித்தான புரிதல் பலருக்கும் இல்லாத காரணத்தாலும் இவர் என்ன கடவுள் எதை உபதேசித்திருக்கிறார் என்ற அறியாமையினாலும் இந்த பலியிடுதல் தொடர்ந்து அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. என்றாலும் மிக அற்புதமாக பார்ப்பதற்கே ரம்மியமாக அந்த அழகர் அருகர் காட்சி தந்து கொண்டிருக்கிற அந்த உள்ளபடியான நிலை என்பது ஒரு காலத்திலே மிகவும் பிரமிக்கத்தக்க அளவிலே இந்த மணக்குடி பகுதியிலே சமணர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதனுடைய சான்றாவணமாக இந்த அருகத் திருமேனி சற்றொப்ப ஐந்து அடி உயரத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. இனியவர்களே, நாம் வட மாநிலங்களுக்கு செல்லுவது எவ்வளவு முக்கியமோ அதை விட ஒரு படி மேலானது தூய தமிழ் சமண அருகத் திருமேனிகளை பராமரிப்பதும் அவற்றை தொடர்ந்து வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இத்தகைய அருகத் தலங்களுக்கு வருகை தருவது ஒன்று மட்டுமே இவற்றை பாதுகாப்பதற்கு துணையாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மணக்குடி அருகரை நிச்சயம் நீங்கள் தரிசித்தால் நினைத்தவைகளெல்லாம் நிறைவேறும் என்கிற இந்த உள்ளூர் மக்களுடைய நம்பிக்கை உங்களுக்கும் ஒட்டிக்கொள்ள வாருங்கள் மணக்குடிக்கு. புதுக்கோட்டை திருப்பத்தூர் அடுத்து திண்டுக்கல் சாலையிலே திருப்பத்தூரில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற இந்த மணப்பு மணக்குடி அருகரை தரிசிக்க வாருங்கள் என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.